இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பாத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன காரூன கான மின் கௌமி மூசா ஃபபகா அலைஹி وآتيناه من الكنوز ما إن مفاتحه لتنوء بالعصبة أولي القوة. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நம் உயிரிலும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும், நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமான சகோதர பெருமக்களே, 16வது தராவீகை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு கசஸ் என்ற ஒரு அத்தியாயம் ஓதப்பட்டது. கசஸ் என்றால் வரலாறு என்று பொருள். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு தாலா ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறை அவசியமான முக்கியமான செய்திகளை மட்டும் தொடர்ந்து பேசுகிறான். ஒரு கதை போல ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்ததிலிருந்து அவர்கள் வளர்ந்தது, மதியனுக்கு சென்றது, திருமணம் முடித்தது, அதற்கு பிறகு அல்லாஹ் அழைத்து அவருக்கு நுபுவத்தை கொடுத்தது, அதற்கு பிறகு அவர் ஃபிரௌனிடத்தில் சென்று பேசியது, இவருக்கும் மூசாவிற்கும் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் ஃபிரௌனுக்குமான உரையாடல் என்பதாக நிறைய செய்திகளை தொடர்ந்து வரிசையாக பேசுவதனால இந்த சூறாவிற்கு அல்லாஹு தஆலா கசஸ் என்பதாக பெயர் சூட்டியிருக்கிறான். இப்போ இந்த சூறாவில் ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சம்பந்தமான அவர்கள் சமூகத்தில் நடந்த இன்னும் முக்கியமான சில சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த சூறாவில் நமக்கு சொல்லுகிறான். அதற்கு முன்பாக ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சமூகம் சம்பந்தமான ஒரு சிறப்பு என்னவென்றால், குர்ஆன் முழுக்க பேசப்படுகின்ற ஒரு நபி ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறு. நீங்கள் அலிஃப்லாமில் ஆரம்பித்தா முதல் ஜுசூவில் அலிஃப்லாமில் ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாறை பேச ஆரம்பிக்கிறான். 30வது ஜுஸ் வரைக்கும் இருக்கிறது அது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாறு. நீங்கள் எந்த ஜூஸை ஓதுனாலும் ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாறை தவிர்க்க முடியாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன் முழுக்க நிரம்ப பேசுகிறான். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான செய்தி என்னவென்றால், ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த தனி நபர்களின் பெயரை அல்லாஹ் கூறுவது போன்று வேற எந்த சமூகத்துடைய பெயரும் குர்ஆனில் நீங்கள் கிடையாது. குர்ஆனை தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரக்டர் சொல்லுவோம்ல, தனி நபர், கேரக்டர்ஸ் நேம், இந்த பேர் நீங்கள் குர்ஆனில் வேற எந்த சமூகத்துடைய பெயரும் கிடையாது. உதாரணமாக ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தத்தாட்ட பேசின நிறைய செய்திகள் இருக்கிறது, அத்தாவுடைய பேர் இருக்குது. அதை தாண்டி வேற நபருடைய பேர் இருக்கிறதான்னு கேட்டால் கிடையாது. இது மாதிரி நிறைய நபிமார்களுடைய வரலாறு, அந்த நபிமார்களுடைய பேர் மட்டும்தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். ஆனால் ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய சமூகத்தில் மட்டும்தான் நிறைய தனிநபர்கள் பேர் இருக்கிறது. உதாரணமாக ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பேரில் குர்ஆனில் பேர் இருக்குது. ஹதரத் ஹாரூன் அவர் ஒரு நபி தான், மூசாவுடைய சகோதரர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பேர் இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய எதிரி ஃபிரௌன், ஃபிரௌனுடைய பேர் குர்ஆனில் இருக்குது. ஃபிரௌனுடைய மந்திரியாக இருந்தவன் ஹாமான், ஃபிரௌனுடைய மந்திரி, ரைட் ஹேண்ட் சொல்லுவாங்க ஃபிரௌனுக்கு, அவன் பேர் குர்ஆனில் இருக்குது. இன்னைக்கு ஓதப்பட்ட பகுதியில் அவனுடைய பேர் அல்லாஹ் தஆலா பேசுகிறான். சாமிரி என்ற ஒரு நபர், சாமிரி, அது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்து ஒரு கட்டத்துக்கு பிறகு பனி இஸ்ரவேலர்களை காளை கன்றை வணங்குவதற்கு காரணமாக ஒருவன் இருந்தான் இல்லையா, அவங்கள்ட்ட இருந்தக்கூடிய தங்கத்தெல்லாம் வாங்கி காளைக்கன்றாக தயாரித்து அப்புறம் அதில் வந்து ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய கால் பட்ட மண்ணை தூக்கி அதில் போட்டு அந்த தங்கத்தாலான காளை கன்று சத்தமிட இதுதான் உங்க ரப்புன்னு மக்களை வழிகெடுத்தான் இல்லையா, அவன் பேர் சாமிரி, அவன் பேர் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். இதை தாண்டி இன்னொரு முக்கியமான பேர் காரூன். இந்த காரூனுடைய பேரையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். இது எல்லாமே தனிநபர்கள் பேர். மூசா, ஹாரூன், ஃபிரௌன், ஹாமான், சாமிரி, காரூன், ஒரு 6 நபர்களுடைய பேரை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். இது மாதிரி இத்தனை நபர்களுடைய பேர் வேறு எந்த சமுதாயத்துடைய பேரும் குர்ஆன்ல பதிவு செய்யப்படலை. ஹைர், இப்போ இந்த காரூன் சம்பந்தமாக யாருன்னு பார்க்கும் பொழுது இன்னைக்கு ஓதிய பகுதியில் அல்லாஹ் தஆலா சொல்வான், இன்ன காரூன கான மின் கௌமி மூசா. காரூன் என்பவன் ஒருவன் இருந்தான், அவன் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய சமூகத்தை சேர்ந்தவனாக இருந்தான். ஃபபகா அலைஹி, அவன் மக்களுக்கு மத்தியில் அநியாயம் செய்தான், வரம்பு மீறினான் என்பதாக அல்லாஹ் தஆலா காரூனை அறிமுகப்படுத்துவான்.
யார் இந்த காரூன்? இந்த காரூனும் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சகோதரன் தான். உடன் பிறந்த சகோதரன் இல்லை, கசின் பிரதர்ன்னு சொல்லுவாங்க. ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சித்தப்பாவுடைய மகன், சச்சா மகன், பங்காளின்னு சொல்லுவோம் இல்லையா, பங்காளி தான் இந்த ஹாரூன். அல்லாஹ் இவனுக்கு மிகப்பெரிய செல்வங்களை கொடுத்திருந்தான். அல்லாஹ்வே திருமறையில ரொம்ப பெருமையாக பேசுறான் இவனுக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை. பொதுவாக இன்னைக்கு நம்ம பார்ப்போம் இல்லையா, ஒருத்தருக்கு ஒரு 10 கடை இருந்தால் அவரை ரொம்ப பெருசாக பார்ப்போம் இல்லையா. இன்னைக்கு ஒருத்தர் தன் மகளுக்கு ஒரு 200 பவுன் நிக்கா போட்டு நிக்கா செஞ்சுட்டா அது கொஞ்சம் வாயை பறந்து பார்ப்போம். இனி நம்முடைய கேரக்டருக்கு இது மாதிரி செஞ்சால் கொஞ்சம் பெருசாக தெரியும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் ஒரு நபருடைய செல்வத்தை மிகைப்படுத்தி பேசுறான்னு சொன்னா அது காரூனுடைய செல்வத்தை மட்டும்தான். அல்லாஹ் இந்த இவனுடைய பற்றி ஆரம்பிக்கும் பொழுது இன்ன காரூன கான மின் கௌமி மூசா ஃபபகா அலைஹி வஆத்தைனாஹு மினல் குனூசி மா இன்ன மஃபாத்திஹு லதனூ பில் உஸ்பதி உலில் குவா. அல்லாஹ் சொல்வான், காரூனுக்கு அல்லாஹ் நாம நிறைய செல்வத்தை வழங்கியிருந்தோம், அவனுக்கு வழங்கிய செல்வத்தை நம்ம யாருக்கும் வழங்கலை. அவனுக்கு எவ்வளவு செல்வம் வழங்கப்பட்டிருந்தது தெரியுமா? அவனுக்கு வழங்கப்பட்டிருந்த செல்வம் எப்படிப்பட்டது தெரியுமா என்று சொல்லி அல்லாஹ் செல்வத்தை பத்தி பேசல. அவனுக்கு எவ்வளவு செல்வம் வழங்கினோம்ட்டு அவனிடத்துல இருந்த வசதியை பத்தி சொல்லல, அந்த கசானாவுடைய சாவியை பத்தி பேசுறான். அவனுக்கு இருந்த கசானாவை பத்தி பேசினா நமக்கு புரியாதுன்றதுனால அல்லாஹு தாலா சொல்றான், அவனுடைய கசானா இருக்கு தெரியுமா, பெரும் கொண்ட படையினர்கள் சுமப்பதற்கு கஷ்டமாக இருக்கும் அவனுடைய கசானாவுடைய சாவிய. காரூனுக்கு வழங்கப்பட்ட செல்வம், அந்த செல்வம் எந்த அளவுக்கு அதிகமானதுன்னு சொன்னா அந்த செல்வத்தை சுமப்பது சிரமம் இல்லை, அந்த செல்வத்தை சுமக்கிற செல்வத்துடைய அடைச்சு வச்சிருப்போம் இல்லையா, கசானாவுடைய சாவி, அந்த சாவியையே ஒரு பெரிய கூட்டம் ரொம்ப கஷ்டப்பட்டு சுமந்து போவோம் என்பதாக சொல்கிறார் அல்லாஹு தாலா. கிதாபுகளில் எழுதுகிறார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, 70 ஒட்டகங்கள் சுமந்து செல்லும் இவனுடைய சாவிய, கசானாவை இல்ல, அவனுடைய சொத்து சுகத்தை இல்ல, அவன் சொத்து சேர்த்து வைத்திருக்கின்ற கசானாவுடைய சாவியை மட்டுமே 70 ஒட்டகங்கள் சுமந்து செல்லும். கிட்டத்தட்ட 4 லட்சம் கசானாக்கள் இருந்திருந்தான். இவனிடத்துல கசானாக்கள் மட்டுமே 4 லட்சம் கசானாக்கள் இருந்ததாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள். 70 ஒட்டகங்கள் சுமந்து செல்லுகின்ற அளவிற்கு அல்லாஹ் தஆலா அவ்வளவு வசதி வாய்ப்புகளை அவனுக்கு வழங்கியிருந்தான். ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா, ஃபபகா அலைஹி, அவன் இறைவனுக்கு மாறு செய்தான், அவன் இறைவனுக்கு மாறு செய்தான். கிதாபுகள் எழுதுகிறார்கள், இவனுக்கு எப்படி இவ்வளவு செல்வம் சேர்ந்தது, இவனுக்கு எப்படி இவ்வளவு செல்வம் சேர்ந்தது, இவ்வளவு பெரிய பணக்காரனாக இவன் எப்படி ஆனான் என்பதற்கு 2-3 காரணங்கள் சொல்வார்கள். ஒன்று, அவன் தன்னுடைய கடுமையான உழைப்பாளி, தன்னுடைய உழைப்பின் மூலமாக அவன் சம்பாதித்ததாக ஒரு கருத்து சொல்கிறார். இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்றால், கீமியா என்ற ஒரு கலை, ரசவாத கலைன்னு சொல்லுவாங்க, இரும்பையும் தங்கமாக மாற்றுகின்ற ஒரு கலை.
இரும்பை தங்கமாக மாற்றுகின்ற ஒரு கலை அவனுக்கு தெரிந்ததனால அவன் கையில் கிடைத்த இரும்பை எல்லாம் தங்கமாக மாற்றி அதை தன்னுடைய செல்வமாக ஆக்கி கொண்டான் என்பதாக இவனை பற்றி ஒரு குறிப்பு இருக்கிறது. இப்னு அப்பாஸ் மூன்றாவதாக இன்னொரு குறிப்பை சொல்வார்கள். அல்லாஹு தாலா அவனுக்கு எகிப்தில் இருந்த சில கசானாக்கள் கிடைக்க செய்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்துல, மூசாவுடைய காலத்திலிருந்து 100 வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர் ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்துல எகிப்தில் புதைக்கப்பட்டிருந்த சில கசானாக்கள் இவனுக்கு கிடைத்தது. அந்த கசானாவின் மூலமாக இவன் மிகப்பெரிய செல்வந்தராக ஆனான் என்பதாக கிதாபுகளை எழுதுகிறார். இந்த காரூனை பற்றி அல்லாஹ் ஆரம்பிக்கும் பொழுது, இன்ன காரூன கான மின் கௌமி மூசா ஃபபகா அலைஹி, அவன் மக்களுக்கு மத்தியில அழிச்சாட்டம் செய்தான், வரம்பு மீறினான் என்பதாக சொல்லப்படுகிறது. இது என்ன வரம்பு மீறினான், இவனுடைய வரம்பு மீறுதல் என்னவாக இருந்தது என்று பார்க்கும் பொழுது கிதாபுகளில் எழுதுகிறார்கள். மூன்று விதமான செய்திகள் எழுதுகிறார்கள். ஒன்று, பொதுவாக பணக்காரனுக்கே இருக்கின்ற ஒரு கர்வம், எவனையும் மதிக்கிறது இல்லை, எல்லாமே எனக்கு கீழே தான், நான் தான் எல்லாம், என்னை மீறிய ஆள் யாரும் இல்லை, என்னை மிகைப்பதற்கு யாரும் இல்லை, இந்த சமூகத்திலேயே எனக்கு நிகரானவன் யாரும் இல்லை என்ற கர்வம் இவனிடத்தில் மிகைத்திருந்தது. இதை தான் அல்லாஹு தாலா அவன் வரம்பு மீறினான் என்பதாக சொல்வதாக ஒரு கருத்து. இன்னொரு கருத்து சொல்வார்கள், இவன் ஏழைகளை உபசரிக்கல, ஏழைகளுக்கான ஹக்குகளை கொடுக்கல, இவனை சுற்றி இருந்த ஏழைகளுக்கான ஹக்குகளை இவன் கொடுக்காததுதான் இவன் செய்த வரம்பு மீறல் என்று சொல்வார்கள். இதில் இதன் மூலமாக சட்டம் எழுதுவார்கள், செல்வந்தர்களை பொறுத்த வரைக்கும் ஏழைகளை அரவணைப்பது அவர்களுக்கான பொறுப்பு, அல்லாஹ் அந்த அடிப்படையில் தான் அவர்களுக்கு செல்வத்தை வழங்கி இருக்கிறான் என்பதாக சொல்வார்கள். ஒருத்தர் அல்லாஹ் மிக மிஞ்சி செல்வத்தை கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அது அவனுக்காக வழங்கப்பட்டதல்ல, அது அந்த நபருக்கான வழங்கப்பட்டதில்லை. அவரை சுற்றி இருக்கின்ற அவரை மஹல்லாவை சார்ந்த அவருடைய குடும்பத்தை சார்ந்த ஏனைய ஏழைகளை அரவணைக்க வேண்டிய பொறுப்பு அந்த செல்வந்தருக்கு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் அந்த செல்வத்தை அவருக்கு வழங்கி இருக்கிறான். யார் இந்த செல்வம் எனக்கானது, நான் சம்பாதித்தது, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், என்னுடைய கடினமான உழைப்பு என்று பேசுகிறார்களோ இவர்களெல்லாம் திட்டமாக வரம்பு மீறியவர்கள் என்பதாக கிதாபுகள் எழுதுவார்கள். இரண்டு. மூன்றாவது, இன்னைக்கு பணக்காரர்களுக்கு இருக்கின்ற மிக முக்கியமான பண்பு இன்னைக்கும் பார்க்கலாம், ஏழைகளுடைய சொத்தை அடிச்சு பிடுங்குவது. அவன் எவ்வளவுதான் சொத்து சேர்த்துட்டு போனாலும் வசதி வாய்ப்பு சேர சேர அது ஒரு போதை. அந்த போதை என்ன செய்யுதுன்னு சொன்னா இவனுக்கு நிகரானவன் அடிச்சு பிடுங்கிறது இல்லை, ஏழைகளுடைய நிலங்களை அவருடைய உடைமைகளை அடிச்சு பிடுங்கக்கூடிய ஒரு அமைப்பு பணக்காரர்கள்ட்ட பரவலாக இருக்கும். இன்றைக்கும் பார்க்கலாம், நிறைய அரசியல்வாதிகள், பெரும் கொண்ட முதலாளிகள் எல்லாம் அவர்கள் மிக மிஞ்சி சொத்துக்கள் இருந்தாலும் அடுத்தவர்களுடைய சொத்தை அபகரிப்பதில் அதில் ஒரு ஆனந்தம் அவர்களுக்கு கிடைத்துவிடும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை பார்க்கலாம். இந்த மூன்று பண்புகள் இவனிடத்தில் இருந்ததாக கிதாபுகளை எழுதுகிறார்கள். இந்த காரூனை பற்றி அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லும் பொழுது, அது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் சரி, அவர்களோடு இருந்த ஏனைய மஹல்லா நல்லவர்களும் சரி, அவர்கள் சென்று பேசினார்கள்.
5 உபதேசம் அவனுக்கு செய்தார்கள். லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் ஃபரிஹீன், பெருமை அடிக்காத, பெருமை அல்லாஹ்விற்கானது. இன்னைக்கு உன்னிடத்துல சொத்துக்கள் இருக்கிறது, ஹைர், ஆனாலும் இந்த சொத்தை வழங்கியவன் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன் மட்டும்தான் பெருமைக்கு சொந்தக்காரன், அதனால பெருமை அடிக்காது என்று சொன்னார்கள். அவன் கேட்கல. அடுத்து அவனுக்கு செய்த உபதேசம், வபுதகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா, அல்லாஹ் உனக்கு என்ன செல்வத்தை வழங்கினானோ அந்த செல்வத்தை வைத்து மறுமையை தேடு என்று சொன்னார்கள். செல்வந்தர்களுக்கான மிகப்பெரிய படிப்பினை அல்லாஹ் தஆலா இங்க சொல்றான். அல்லாஹ் நமக்கு வழங்கிய செல்வம் இந்த துன்யாவை சம்பாதிப்பதற்காக, துன்யாவை அனுபவிப்பதற்காக கொடுக்கல. இந்த செல்வத்தை அல்லாஹு தாலாவுடைய பாதையில செலவு செய்து நான் மறுமையை அடைய வேண்டும். எப்படி ஹதரத் உஸ்மான் அடைந்தார்களோ, ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் போன்ற பெரும் கொண்ட சஹாபாக்கள் தன்னுடைய செல்வத்தை வைத்து மறுமையை அடைந்தார்களோ, அது போன்று வபுதகி ஃபீமா ஆதாக்கல்லாஹு தாரல் ஆஹிரா, உனக்கு வழங்கப்பட்ட செல்வத்தை வைத்து மறுமையை தேடு. வலா தன்ச நசீபக மினத் துன்யா, அல்லாஹ் உனக்கு வழங்கிய அந்த அளவை மறந்துடாத. நீ எவ்வளவுதான் செல்வந்தராக இருந்தாலும் இந்த உலகம் என்பது ஒரு குறிப்பிட்ட வலயம்தான். அல்லாஹ் உனக்கு என்ன நிர்ணயித்தானோ அதை மட்டும்தான் உன்னால நீ அடைய முடியும், அதை மீறி நீ அடைய முடியாது. அதனால் அல்லாஹ் உனக்கு வழங்கியதை நீ மறந்துடாத. வஹசின் கமா ஹசனல்லாஹ் இலைக், கடைசியாக சொன்னார்கள், உனக்கு வழங்கி அல்லாஹ் உனக்கு எப்படி ரிஸ்க்கை வழங்கினானோ அது போன்று அந்த ரிஸ்கை நீ மக்களுக்கு மத்தியில் வழங்கு என்பதாக உபதேசம் செய்தார்கள். வலா தபகில் ஃபசாதி, பூமியில குழப்பம் செய்யாதீங்க என்று சொன்னார்கள். ஆனால் இதையுமே அவன் பொருட்படுத்தலை. மேலே சொன்னப்பட்ட எந்த செய்தியிலுமே அவன் பொருட்படுத்தவில்லை. அவனை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான், கால இன்னமா ஊதி துஹு அலா இல்மின் இந்தி, நான் சம்பாதிச்சது. கால இன்னமா ஊதி துஹு, நான் சம்பாதிச்சது, எனக்கு யாரும் கொடுக்கல, நான் என்னுடைய திறமையினால, என்னுடைய முயற்சியினால, என்னுடைய கடுமையான உழைப்பினால தான் இந்த சம்பாத்தியத்தை நான் மேற்கொண்டேனே தவிர எனக்கு எவனும் வந்து படி அளக்கல. என்னுடைய சம்பாத்தியத்தை நான் அடுத்த கட்டத்துக்கு வர்றதுக்கு எவனும் எனக்கு கொடுக்கல, நான் சம்பாதிச்சது, அதனால ஒருபோதும் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்பதாக இவன் அழிச்சாட்டமாக பேசினான் என்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு செய்தி. ஒன்று, செல்வம் சார்ந்து இவன் வரம்பு மீறினான் என்பது ஒரு புறம். இது இல்லாத இவனிடத்தில் இருந்த இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை, கிதாபுகள் எழுதுகிறார்கள், அல்லாஹ்விற்கு கோபப்படுத்தக்கூடிய இன்னொரு செய்தி என்னவென்றால், இவன் ஹஸ்ரத் மூசாவோடு போட்டி போட ஆரம்பித்தான். மூசாவுடைய சகோதரர் தான், அவர் ஒரு நபி, இவன் செல்வந்தர். ஆனா இவனுக்கு மத்தியில ஹதரத் மூசா ஒரு நபி என்பதனால சமூகத்தில் அவர்களுக்கான மரியாதை இருந்து கொண்டிருந்தது. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை விட தான் உயர்ந்தவன் என்பதற்காக நிறைய முயற்சிகளை மேற்கொண்டான். அவனுடைய மிக முக்கியமான பிரச்சனை ஒன்று, காசு பணங்களை வச்சு பெருமை அடித்தான். காசு பணங்களை அல்லாஹு தாலாவுடைய பாதையில செலவு செய்யல ஒண்ணு.
ரெண்டாவது, நான் மூசாவை விட சிறந்தவன் என்பதற்காக வேண்டி நிறைய முயற்சிகளை பண்ணான். கிதாபுகள் எழுதுகிறார்கள். ஒரு முறை ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தௌராத்தை ஓதி காட்டிக் கொண்டிருக்கின்ற, உபதேசம் செய்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய படையோடு போனான். ரொம்ப பெரிய, இவன் சாதாரணமாக போக மாட்டான். இவன் எங்க போனாலும் ஒரு பெரும் படையோடு தான் போவான். ஃபஹரஜ அலா கௌமிஹி ஃபி ஸீனத்தி என்பதாக அல்லாஹ் சொல்வான். ஒரு பெரிய படையோடு போறா, எல்லாமே இவரை திரும்பி பார்க்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சபையில் இருந்த முஸ்லீம்கள் எல்லோருமே இவன் பக்கம் திரும்பி பார்க்கிறாங்க. இவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்துல சென்று பேசினான். மூசாவே, உன்னை விட நான் சிறந்தவன் என்பதாக சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி சொல்ற, நான் ஒரு நபி, உனக்கு செல்வத்தை வழங்கி இருக்கிறேன், ஆனால் அல்லாஹ் எனக்கு நுபுவத்தை வழங்கி இருக்கிறான், என்னை விட சிறந்தவன் எதை வச்சு சொல்றேன் என்று கேட்ட பொழுது காரூன் சொன்னான், பாத்தியா, நான் வரும் பொழுது நீங்க தௌராத்தை சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க, அப்படி இருந்தும் மக்களுடைய கவனம் என் பக்கம் திரும்பியது, மக்கள் எல்லாரும் என்ன பார்த்தாங்க இல்லையா, இதை வைத்து விளங்கிக் கொள்ளுங்கள், உங்களை விட நான் சிறந்தவன் என்பதாக ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு போட்டி போட்டான் என்பதாக இவனை பற்றி சொல்லப்படுகிறது. இவனுடைய வரலாறு இன்னும் சொல்லப்படுகிறது. இவன் மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமாகத்தான் வெளியே போவான். எங்க போனாலும் பயங்கரமாக பிரம்மாண்டமாகத்தான் வெளியே போவான். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், ஃபஹரஜ அலா கௌமி ஃபிஸீனத்திஹி கால அல்லதீன யுரீதுனல் ஹயாத்தத் துன்யா யா லைத்த லனா மிஸ்லமா ஊத்திய காரூன். இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இவன் தன்னுடைய பெரிய ஆடம்பரமாக தன்னுடைய அலங்காரத்தோடு வெளியில போகும் பொழுது மக்கள்ல சில பேர் விரும்பினாங்க, யா லைத்த லனா மிஸ்லமா ஊத்திய காரூன், காரூனுக்கு வழங்கப்பட்டது போன்று செல்வத்தை இறைவன் நமக்கு வழங்கலையே, இன்னஹு லது ஹல்லுன் அலீம், அவனுக்கு ரொம்ப பெரிய செல்வத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறானே, நமக்கு இந்த செல்வத்தை வழங்கலையே என்பதாக சிலர் கவலைப்பட்டார்கள் இல்லையா? அல்லாஹ் இன்னைக்கு இப்போ சாதாரணமாக பார்க்கிறோம் இல்லையா, ஒரு பெரிய வசதி வாய்ப்பு நபரை பார்க்கும் பொழுது அல்லாஹ் இவருக்கு கொடுத்திருக்கிறானே நமக்கு கொடுக்கலையே என்ற கவலைப்படுவோம் இல்லையா? இது மாதிரியான கவலை முஸ்லீம்களை சில பேர் பட்டார்கள். அப்போ அதே முஸ்லீம்களை இன்னொரு சில பேர் சொன்னாங்க, காலல்லதீன ஊத்துல் இல்ம, சில கல்விமான்கள், தௌராத் வேதத்தை படித்த சில அறிவாளிகள், கல்வியுடையவர்கள் சொன்னாங்க, வயலக்கும், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், காரூனுடைய செல்வத்தை பார்த்து நமக்கு இது மாதிரி செல்வம் வழங்கடின்னு சொல்றீங்களே, சவாபு துன்யா சவாபுல்லாஹி ஹைரு மினல்லாஹ், சவாப் என்பது அல்லாஹு தாலாவிடத்தில் இருக்கின்ற செல்வம் என்பது அது மிக பிரம்மாண்டமானது, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இது அழிஞ்சு போயிடும், அதனால தௌபா செய்யுங்க, இது மாதிரியான செல்வத்தை நீங்க திரும்ப அல்லாஹு தாலாவிடத்துல கேட்காதீங்க, காரூனுக்கு கொடுத்த மாதிரி நமக்கும் கொடுத்திருக்கலாமே என்றெல்லாம் நீங்கள் ஆசைப்படாதீர்கள் என்பதாக சொன்னார்கள். இது செய்தி. இதற்கு பிறகு அல்லாஹு தாலா காரூனுடைய அழிவை ஏற்படுத்தினான். இதே சம்பவம் நடந்த போதுதான் இன்னொரு முக்கியமான செய்தியும் நடந்தது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இவன் தொடர்ந்து அது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய போட்டி போட்டுக்கிட்டே இருந்தான். தான் எவ்வளவு செல்வத்தை காட்டினாலும் எல்லா இடங்கள்லையுமே ஹஸ்ரத் மூசா தான் முன்னணியில இருக்கிறாங்க. அதனால ஒரு பெண்ணை நியமித்து நீ பொது இடத்துல போய் நீ இது மாதிரி மூசா என்னிடத்துல தவறாக நடந்து கொண்டார், மூசா என்னை மானபங்கப்படுத்தி விட்டார் என்பதாக மக்களுக்கு மத்தியில் குற்றச்சாட்டு சொல்லு, அவதூறு சொல்லு என்பதாக ஒரு பெண்ணுக்கு நிறைய செல்வத்தை கொடுத்து நியமிக்கிறான். அந்த பொண்ணும் பொது இடத்துல வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். மக்கள் நம்பல.
அவ எவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறா. ஒரு கட்டத்துக்கு பிறகு மக்கள் எல்லாம் அந்த பெண்ணை கொலை செய்ய போறாங்க, ஒரு நபி மீது நீ குற்றச்சாட்டு வைக்கிறியா என்று சொன்னபோது அந்த பெண்மணி உண்மை ஏற்றுக்கொண்டா, மூசா என்னை எதுவும் செய்யல, காரூன் தான் எனக்கு பணம் கொடுத்து மூசாவுடைய அந்த கண்ணியத்தை குறைக்கணும், மூசாவுடைய கண்ணியத்தை குறைக்கணும் என்பதற்காக வேண்டி எனக்கு பணம் கொடுத்து இப்படி சொல்ல சொன்னா என்னை மன்னிச்சிருங்க என்று சொன்னபோது ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனிமையிலே சென்று அல்லாஹ் தஆலாவோட துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இதுவரை நிறைய அநியாயம் செய்தான் இவன், இதுவரைக்கும் நிறைய அநியாயங்களை செய்தான், நான் கையை உயர்த்தல, இப்போ உயர்த்துற, இவனை அழித்து விடுவாயாக என்று அல்லாஹ் தஆலாவோட துஆ செய்தார்கள். கிதாபு அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுகிறான், ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்து. அல்லாஹ் சொன்னா, மூசாவே, நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம முடிவு செஞ்சிட்டோம், அவன் அழிந்து கொண்டிருக்கிறான், அவனுடைய அழிவு ஆரம்பமாகிவிட்டது என்பதாக சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அவனுடைய அந்த கோட்டை கொத்தளங்கள்லாம் இருக்கிற அந்த சமயத்துல ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. எல்லோரும் அவனை விட்டு விரண்டு ஓடுறாங்க. அவனுடைய கர்வம் அவனை ஓட விடலை. நம்ம ஒரு பெரிய இடத்துல ஒரு அந்தஸ்துல இருக்கிறோம், நம்மளும் விரண்டு ஓடுனா மக்களுக்கு மத்தியில நம்மை பற்றி தவறாக பேசுவாங்கன்னு சொல்லி அவனுடைய கர்வம் அவனை ஓட விடல. அந்த பூமி பிளந்து கொண்டு அவனுடைய சொத்துக்கள் முழுக்க பூமியில புதைக்க ஆரம்பித்து புதைந்து கொண்டிருந்தது. ஃபஹஸஃப்னா பிஹி, அதை முழுக்க நாம் பூமியில இழுத்து விட்டோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நான் மேல ஒரு சம்பவம் சொல்லி காட்டினேன் இல்லையா, என்னுடைய வசதி வாய்ப்பை பார்த்து சில முஸ்லீம்களை சில நபர்கள் ஆசைப்பட்டார்கள், இவனுக்கு வழங்கியது போன்று நமக்கு வழங்கப்படலையே என்று. இதுக்கு மறுநாள் இந்த சம்பவம் நடக்குது. முதல் நாள் சிலர் ஆசைப்படுறாங்க, மறுநாள் இவனுடைய அழிவு ஏற்படுகிறது. அப்போ அந்த அழிவிற்கு பிறகு அந்த அழிவை பார்த்து விட்டு முதல் நாள் நமக்கு இவன் மாதிரி வசதி கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டவர்கள் வேற ஒரு துவா செய்கிறார்கள். அவங்க என்ன துவா செய்கிறாங்க? லவ்லா அம்மன்னல்லாஹு அலைனா லஹஸஃப பினா. நல்ல வேளை அல்லாஹு தஆலா காரூனுக்கு கொடுத்த வசதி வாய்ப்பை நமக்கு கொடுக்கல. நேற்று வரைக்கும் காரூனுக்கு கொடுத்த மாதிரியான வசதி வாய்ப்பை நமக்கும் கொடுத்திருக்கலாமே என்று கவலைப்பட்டவர்கள் இவனுடைய அழிவை பார்த்து விட்டு சொன்னார்கள், லவ்லா அம்மன்னல்லாஹு அலைனா லஹஸஃப பினா வை கன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரூன். நல்ல வேளை அல்லாஹு தஆலா காரூனுக்கு வழங்கிய மாதிரி வசதி நமக்கு கொடுக்கல, கொடுத்திருந்தா நாமளும் இந்த பூமியில் அழிந்து இருப்போம் என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அருமையான சகோதர பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவனை பற்றி சொல்லுவார்கள், கியாமத் நாள் வரைக்கும் இவன் பூமியில புதைந்து கொண்டே இருக்கிறான். அந்த சந்தர்ப்பத்தில் மட்டும் புதையல, கியாமத் நாள் வரைக்கும் இவன் பூமியில புதைந்து கொண்டே இருக்கிறான். எப்பொழுது கியாமத் நாள் வருமோ, அல்லாஹ் தஆலா எப்பொழுது இந்த பூமியை அழிக்கிறானோ அன்றுதான் இவன் புதைவது நிற்கும். அது வரைக்கும் இவன் பூமியில கீழே சொருகி கொண்டே இருக்கிறான் என்பதாக இவனை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த காரூனுடைய வரலாறை அல்லாஹ் தஆலா இன்றைக்கு ஓதப்பட்ட திருமறையில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இந்த காரூன் சம்பந்தமாக சொல்லும் பொழுது நிறைய படிப்பினைகள், அதில் நமக்கான மிக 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 முக்கியமான படிப்பினை அல்லாஹ் எதை நமக்கு வழங்கினானோ அதை வைத்து அல்லாஹ் அடைய வேண்டும். அது கொஞ்சமோ கூடவோ இல்லையா? பெரிய பெரிய வசதி வாய்ப்புகள் தான் அல்லாஹ் தாலாவுடைய பாதையில செலவு செய்து அல்லாஹ்வை அடைய வேண்டும் என்று இல்லை. குறைந்தபட்சம் குறைந்த பொருளாதாரம் இருந்தாலும் இதை நம்மளால் முடிஞ்சது அல்லாஹு தாலாவுடைய பாதையில செலவு செய்வதன் மூலமாக அல்லாஹ்வை அடைய முடியும். இரண்டாவது, பொருளாதாரம் என்பது அல்லாஹ் நாடுகிறவர்களுக்கு கொடுக்கிறான். பொருளாதாரம் என்பது நம்முடைய பெருமைக்கு காரணமாக விடக்கூடாது. இந்த சூறாவில், இந்த கசஸ் என்ற சூறாவுடைய ஆரம்பத்தில் ஃபிரௌனை பற்றி பேசுவான். சூறாவுடைய முடிவுல காரூனை பற்றி பேசுகிறான். கசஸ் என்ற சூறா ஆரம்பம் ஃபிரௌனை பற்றி, கடைசி காரூனை பற்றி. ஃபிரௌனும் அழிந்தான், அவனும் வழிகட்டான், காரூனும் வழிகட்டான். ஃபிரௌனுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தது அவனுடைய ஆட்சியும் அதிகாரமும், காரூனுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தது இவனுடைய செல்வமும் இவனுடைய பொருளாதாரம் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த சூறாவிற்கு தஃசீர்கள் எழுதுவார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில் அல்லாஹ் எதை நமக்கு வழங்கினானோ அதிலிருந்து அல்லாஹ் தாலாவுடைய பாதையில் செலவு செய்வதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலாவுடைய ரிதாவை பெற முடியும். அப்பேற்பட்ட நல்ல பண்புகளை அல்லாஹ் தாலா அனைவருக்கும் தந்து இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அல்லாஹு தாலாவுடைய ரிலாயினை இந்த பொருத்தத்தை பெறும் நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவருமாக்கி நல்லது புரிவானாக. ஆமீன்.